என்னம்மா காலி பாட்டில இப்படி கணக்கு போடுற?
அதுக்குத்தான் முதல்ல சொன்ன என்ன எடுத்துக்கான்னு.
அதெல்லாம் என்னையாச்சு, 70 பாட்டில் இருக்குது.
எவ்வளவு கொடுப்பா?
50 ரூபா கொடுப்பேன்.
இதுக்குமாக்க பாரன்ற வேற போட்டிருக்குது.
உங்க பேர் என்ன?
தேன அணி அணி பி வெளியில இருக்குது. சரக்குடா எந்த மாதிரி நோட்டு நாங்க நம்பி வாங்குவோம்? சரா இருக்குது.
அது சரி, உங்க வீட்டுக்காரர் பெரிய குடிகாரர் போல இருக்குதே.
தா குட்டிக்காரன் கிட்டிக்காரன் நல்லா பேசாத, அவரை குடிக்கவே மாட்டாரு.
அப்ப இங்க இருக்கிற அத்தனை நீங்க குடிச்சதாக்கு.
நான் அருமை சாக்கிட்டா கிரிப்பாயிடும். நான் குடிக்கிறது எப்படா நீ பார்த்தா? இதெல்லாம் அவர் மண்ணை குடிச்சது எப்பெல்லாம் திறந்துட்டாரு.
இப்ப உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அந்த கரகத்தை ஏன் கேக்குற? எந்த நேரம் அந்த நட்டக்காலு எந்த வீட்டுல நின்னு ஒட்டு கேக்குறானோ?
நானும் கொஞ்சம் கேட்கறேன்.
என்னடா சொல்ற?
நானும் கொஞ்சம் கேட்கறேன்னு.
கேட்கிறேன்றியா?
ஆமா,
சீக்கிரம் கேளு.
உள்ள ஒண்ணுமே கேட்கல.
ஒரு மணி நேரமா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா, ஒரு வார்த்தை எனக்கே கேட்கல. இப்ப வந்த சொறி நாயி உனக்கு எப்படா கேட்க? ஏண்டா
ஒட்டு கேட்கறதா தப்பு, அதையும் ஒன்ன கேட்டு கேட்டேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
வந்துட்டானுங்க அவன் வேலையை விட்டு ஓட்டு கேட்கறதுக்கு.
ஹாய் ரோசி, உனக்கு ரொம்ப ஞாபகம் வருது.
சார். ஏன் சார்?
பின்ன நேற்று ராத்திரி ரூமுக்கு வந்துட்டு இதை மறந்துட்டு வந்துட்டியே. நேற்று ராத்திரி கொஞ்சம் போதை, தப்பா நினைச்சுக்காத. நினைச்சுக்க மாட்டேன். ரத்த நீ இப்ப வர?
வரேங்க.
பவித்ரா, பரிகாரத்தை மந்திராதமா, சாமி கண்ணு குத்திரும்.
குத்தம் குத்தம். சார், நான் டாக்டர் நம்பியாரை பார்க்கணும்.
நீங்க?
என் பேர் பவித்ரா. நான் நாகர்கோயிலேருந்து.
Wait wait wait. Pavithra nurse. Doctor Nambiar என்கிட்ட 27ஆம் நம்பர் வார்டுக்கு ஒரு புது நர்ஸ் வர போறான்னு சொன்னப்போ நான் ஏதோ தேரையோ தேவாங்கோ வரும்னு நினைச்சேன். இப்படி ஒரு தேவதை போல ஒரு பொண்ணு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Welcome miss Pavithra.
Mrs Pavithra Raghunathan.
Doctor Nambiar அந்த ரூம்ல இருக்கார்.
Thank you.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்க இருக்கிற மற்ற ஸ்டாஃப்க்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், நான் எப்போ டியூட்டியில் ஜாயின் பண்ணலாம்?
Choice is yours. இன்னைக்கே கூட ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு வசதியான ஷிஃப்ட்ல general, day, night, whatever.
Day shift, night shift.
Alright, that's fine.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எப்படியாவது இந்த ஷிஃப்ட்டை நீ மாத்தி கொடுக்குற, முடியாது மட்டும் சொல்லிடாத.
புரியாம பேசாதடா. உன் பொண்டாட்டி திடீர்னு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டு இருக்காங்க, உன் ஷிஃப்ட்டை மாற்ற முடியுமா? டே ஷிஃப்ட்ல வேலை பார்க்குற ஆறுமுகத்தை பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுட்டான். இதுக்கு மேல என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேன்?
உன்னால எதுவும் செய்ய முடியாது, ஆனா என்னால எதையும் செய்ய முடியும்.
என்ன என்ன?
பர்ச்சேஸ்ல நீ எவ்வளவு கமிஷன் வாங்குறேன்னு எம்டிக்கு ஒரு மொட்டை கடிதம் எழுதி போட்ட.
<laughs> சரி சரி.
ஏடா எப்பவும் 8 துண்டு இருக்குமே, இப்ப என்னடா 4 இருக்கு? ஏன்டா இப்படி திருடி தின்ன உடம்பு வளர்க்குற?
யோ கேவா, உனக்கு கட்டையில போற வயசுல கறி கேக்குதா? போனா போன்னு உன் கூட துணைக்கு இருந்தா ரொம்ப தான் துடிய நீ.
எப்படி போனா போகுதுன்னு இருக்கிறியா? தெரியும்டா, மாம்பழத்துல இருக்கிற வீட்டுக்காக என்ன சுத்திக்கிட்டு இருக்க, புரியாதா?
போயா நீயும் உன் வீடும். இத பார், இனிமே நீ யாரோ நான் யாரோ, நான் உன் முகத்துல முழிக்கவே மாட்டேன். அப்படி முழிச்சேன் செருப்பால் அடி. நீ உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்.
ஹாய், உங்களை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
நான் Subbu.
Subbu, what a sweet name. Oh mister Subbu, உங்க ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் சுப்பு, 27 வருஷத்துல உன்னை பார்த்து பேசின மொத பொண்ணு இவதான்டா. தாத்தா என்ன மன்னிச்சிடு.
அன்றொரு நாளிதே நிலவில் அவள் இருந்தால் என் அருகில்.
எங்க போயிட்டாரு? நைட் ஷிஃப்ட் தானே சொன்னாரு. என்னங்க
வந்துட்டேங்க. ஓ,
வீட்டுல தானே இருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
உள்ள ஒரு முக்கியமான வேலையா இருந்தேன்.
அப்படி என்ன முக்கியமான வேலை?
அது
என்னங்க என்ன இது?
பெட்டு மேல பூவு, சும்மா ஒரு மூடுக்காக. நீ தானே சொன்ன ராத்திரி பரிகாரம் தருவேன்னு. எப்படி?
நல்லா இருக்கு. ஆனா எனக்கு முடியாது.
ஏன் ஏன்?
எப்படி சொல்ல
ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா?
வந்து எப்படி?
ஓ, அந்த 3 நாட்கள்
சிச்சி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆமா, இது என்ன நல்லா இருக்கே பால்? ஆவினா?
இல்ல, புலிப்பால். பவித்ரா, நான் கேட்கறேன்ல, என்ன விஷயம் சொல்லு.
இந்த பழம் என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க?
பவித்ரா, be serious. என்ன?
ஏங்க, நீங்க காலையில போகும்போது என்ன சொன்னீங்க? நைட் ஷிஃப்ட் தானே சொன்னீங்க?
ஆமா சொன்னேன்.
சரி, தலைவருக்கு தான் நைட் ஷிஃப்ட் ஆச்சே, பரிகாரம் காலையில வச்சுக்கலான்னு
வச்சுக்கலாமே.
நானும் நைட் ஷிஃப்ட் போட்டுக்கிட்டேன்.
போச்சுடா, எல்லாம் போச்சு.
என்னங்க என்னங்க
என்ன என்னங்க, உனக்கு டே ஷிஃப்ட்னு கஷ்டப்பட்டு நான் டே ஷிஃப்ட் வாங்கினேன். இப்ப நீ வேலைக்கு போனா நான் வீட்டுல இருக்கணும், நான் வேலைக்கு போனா நீ வீட்டுல இருக்கணும். என்ன லைஃப் பவித்ரா இது?
இப்ப என்ன ஆயிப்போச்சு? இப்பதானே வேலையில சேர்ந்திருக்கேன், கொஞ்ச நாள் பொறுத்துங்க. லீவ் போட்டு எல்லா பரிகாரமும் ஒட்டுமொத்தமா வச்சுக்கலாம். மழை வர மாதிரி இருக்கு, நான் போறேன். இந்த பாருங்க, இந்த பழம் வெளியே வச்சிடாதீங்க, கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வைங்க.
என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா இந்த பழம் மட்டும் இல்ல, நானும் கெட்டுருவேன்.
ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துடாதீங்க.
எங்க போற? வீட்டை விட்டு வெளியில போனா உடம்புல எலும்பு இருக்காது.
சத்தம் மட்டும் கவலைப்பட்டாய் பாக்குற அசிங்கமா நினைச்சிருவா.
அந்திரமால உங்க பரம்பரையா கால் உழுகிற பரம்பரை தானே. ஒன்ன சொல்லி என்ன பண்றது? ஒன்ன எனக்கு கட்டி வச்சான் பாரு எங்க அப்பா. அவன சொல்லேனா மதுரை மாப்பிள்ள கவர்மெண்ட் உத்தியோகம், மாப்பிள்ளை பாக்குறதுக்கு சும்மா திருமல நாக்கிற தூணு மாதிரி இருப்பாருன்னு சொன்னாங்க. மாணவரையில வந்து பார்த்தா தான் தெரியுது, இது தூணுல கரை பிடிச்ச ஓட்டுற குச்சி. என்ன
ஏய், என்னை பத்தி என்ன வேணாலும் பேசுறி, மதுரையை பத்தி ஏதாச்சும் பேசுற உன் கோயம்புத்தூர் வண்டவாளத்தை தண்டவாளத்தை வச்சு ஏத்தி கொண்டே அப்படியே கொண்டு. ஆமா,
என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னாங்க? சரியா உட்காரவே தெரியாத உன்ட்ட வந்து பேசுற மாதிரி என் புத்திய 10 சம்பளத்துக்கு வச்சு செருப்பாலே அடிக்க முடியாது.
கோயம்புத்தூர்காரங்களை கண்டா உனக்கு அவ்வளவு விளக்கு நாட்டமா போயிடுச்சாக்கு. நாங்க எதுல குறைஞ்சு போயிட்டோம்?
நீ ஒண்ணும் குறைஞ்சு போடி, நீ நல்லா தான் இருக்க. அதனாலதான் உன் கூட இருக்கேன் நானு. உங்க அப்பா இருக்கானே கோயம்புத்தூர் பேரை கெடுத்து வாச்சடி.
யாரு எங்க அப்பனாக்கு?
அப்புறம் எங்க அப்பா ஏண்டி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா எவ்வளவு வரதட்சணை கொடுத்தான்?
யா சோழையா 600 ரூபா வாங்கல
கொடுத்தாண்டி கொடுத்தான், இல்லைன்னு சொல்லல. ஒரே ஒரு 500 ரூபா தாளை கொடுத்து 600 ரூபா சரியா போச்சுன்னா. என்னையா 500 கொடுத்து 600 சரியா போச்சுன்னு சொல்லி கேட்டா நோட்டை திருப்பி பாருனா, திருப்பி பார்த்தா ஒரு பக்கம் 500 பிரிண்ட் ஆயிருக்கு, ஒரு பக்கம் 100 ரூபா பிரிண்ட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் பேரே கெடுத்த வண்டி உங்க அப்பா
அந்த நோட்டை அடிக்கும் போது மட்டும் எங்க அப்பன் கண்ணாடி போட்ட மறந்துட்டாரு.
காரணமாக்குது.
என்ன நீ யாருக்கிட்ட வர்ற?
ஏய், தண்ணியில் அசிங்கமா போசு கொடுத்தாலாமா?
அந்த ரசம் இருக்கிறவ அந்த நோட்டையே வாங்கிருக்கப்படாத.
ஏன் ஐயோ சத்தம் போட்டு பேசாரி. அந்த நோட்டை தான் வீட்டுக்காரருக்கு அட்வான்ஸா கொடுத்துருக்கேன், அதனாலதான் அவன் வேலூர் ஜெயில இருக்கா, நான் இங்க இருக்கேன், அந்த வீடு நம்மளுக்கு சொந்தமா இருக்குது.
ஓட்ட சொந்தமாயிருச்சுன்னு வேலை வெட்டிக்கு போகாம இப்படா உட்காந்துருந்தா எப்படாங்கிறான்.
ரொம்ப பேசாதடி. ஒழுங்கா கவர்மெண்ட் வேலை பாத்துக்கிட்டவன போக விடாம கெடுத்ததே நீதானடி.
ஆறு வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க. தன கண்ண பண்ணான்னு குடிச்சிட்டு வந்து தகராறு பண்றேன், அதான் வேண்டாம்னு சொன்னான்.
எப்படி குடிக்காம வேலைக்கு போக முடியும்? ஏண்டி ஊர் உலகத்துல 4 பேர் நியாயத்தை கேட்டு பாரு. கவர்மெண்ட் வேலையிலே குடிச்சு சீர ஒரே ஒரு நல்ல வேலை சாக்கடையை கிளீன் பண்ற வேலை தாண்டி. அந்த வேலையை ஒன்னா தாண்டி போச்சு. இப்ப சொல்றி, நீ குடிக்கிற தடுக்காம இருந்திருந்தா அந்த வேலை போயிருக்குமா?
யாடது சாமா, ஒரு நல்ல பொண்டாட்டி புருஷனை குடிக்க வேண்டாம்னு சொல்றது தப்பு தானே? எப்ப தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். என்னமா நீங்க குடிக்கலாம்.
தேனு தேனு தேனு, கோயமுத்தூர் கோயமுத்தூர் தாண்டி, கோயமுத்தூர் கோயமுத்தூர் தான்.
செப்ப மதுரை மதுரைதான்.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
அண்ணன் தம்பி 2 பேரும் ஒன்னா குடிக்க வந்திருக்கான். அண்ணன் ஏதோ சொல்ல நினைக்கிறான், தம்பி முடியாதுங்கிறான். இன்னைக்கு நம்ம காதுக்கு நல்ல தீங்கிதான். அண்ணா எங்க நீங்க தான் தம்பியா?
என் தம்பி is my brother.
உங்க தம்பியா? தம்பி அண்ணா, அண்ணன் ஏதோ சொல்ல வர்றாருல, அத காதுல வாங்கப்படாதா? வாங்குங்க.
அண்ணே, இந்த மாதிரி ஆளுங்கனாலதான் நாட்டுல மழையே பெய்யுது.
ஏய் அண்ணா, நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்க.
சரிங்க.
இவருக்காக, இவருக்காக. தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
இவருக்காக தானே? அப்படின்னா முடியாது.
மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்துட்டானே. இவங்க எப்படி கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஒரு பெக்கி இருந்தா தான் சரியா வரும்.
சில பத்திக்கோ.
தம்பி
என்னடா
இப்ப நான் சொல்றேன், நீ தயவு செஞ்சு கேக்குற.
இது என்ன
இப்ப என்னது?
இப்ப மாத்திட்டாங்களா?
ஆமா மாத்தியாச்சு. இப்ப நீ சொல்ற, டேய் நீ மூடிக்கிட்டு கேக்குற.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் தீர்த்து வைக்கிறேன், நான் தீர்த்து வைக்கிறேன். தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
அப்புறம் என்ன?
ஐயோ, பாட்டில தூக்க முடியல.
இது வேணா எடுத்துக்கங்க.
எடைக்கு எடை குடிக்கிறான்.
இங்க ம்
இங்க இங்கடா. இப்ப நீ சொல்ற, தயவு செஞ்சு நீ கேட்கிற.
இதான பிரச்சனை. சும்மா இருங்க. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க தம்பி, நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
அப்புறம் என்ன பிரச்சனை முடிஞ்சு
ஐயோ, எவ்வளவு போட்டாலும் இறங்குதடா. ரமணி,
7.5 சார்.
என்னண்ணே?
பத்திரம் ஒரு கிளாஸ் ஊத்துறா.
வேண்டாம்ண்ணே, நீங்க தான் 2 பேருக்கு மேல ஊத்த வேண்டாம்னு சொன்னீங்கண்ணே.
இப்ப நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாதண்ணே,
இப்ப நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளுடா.
முடியாதண்ணே,
இப்ப நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளுடா.
முடியாதண்ணே,
என்ன இங்க சத்தம்?
இப்ப நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
ஏதோ அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அதை விடு தம்பி.
முடியாதண்ணே.
நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு. முடியாது.
என்னது 350 ரூபாவா?
ஆமாங்க.
நாங்க ரெண்டு பேரும் 2 மணி நேரம் பேசிட்டு இருந்தோம், எங்களுக்கு 150 ரூபாய் சரி. அவர் தனியா தானே உட்கார்ந்திருக்காரு, அவருக்கு எதுக்கு 350 ரூபாய்?
அதை எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
ஏய், என்ன அது என்ன?
30 இட்லி, 10 மசால் தோசை, 10 செட் பூரி, 5 பரோட்டா, 3-6 காஃபி சாப்பிட்றத நான் மனுஷனை சேர்த்திக்க முடியுமா? அது என்ன வயிறா இல்ல வண்ணாஞ்சாலா?
இந்தாங்க எங்க பில்லையும் சேர்த்து அவர்கிட்டயே வாங்கிக்கோங்க. அசோக், நீ வா போலாம்.
ஏய் ஜின்னா, தனியா உட்கார்.
வா அசோக்.
சலாம் அலைக்கும். இந்த 500 ரூபாய கொடுக்க சொன்னாங்க உன்னை. இல்ல பில். அட பாவி, இவ்வளவு தின்னும் பத்தலையா உனக்கு? ஐயோ யோ, பணத்தை குடியா? அதெல்லாம் அப்புறம் பணத்தை கொடுத்துட்டு போயிடலாம். அந்த பக்கம் இருக்கு பணத்தோட. என்ன ஐயா பாபா பிளாக் பாடுற? யோ, உனக்கு லொல்லு ஜாஸ்தியா? இதை கொண்டு போய் கொடுத்த என் வேலையே போயிடும். மரியாதை 500 குடியா? என்னையா சுருட்டுற? விட்டா எங்க ஹோட்டலே சுருட்டிடுவ போல இருக்கு. லட்சுமி, யோ, இது எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துறியா அப்படியே? எங்க போனாவன்?
நீ பாட்டுக்கு குடிக்கிறதுக்கு போயிட்டா இங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
போறவ என்ன போறவ, நீ வீட்டுல இல்லாதப்போ நம்ம பின்னாடி வீட்டுல இருக்கிறான் பாரு, அந்த நாடகம் பாடுறவன், அதான் அப்படப்பட நடப்பானா.
ஆறு அந்த நண்டுக்காங்களா
அவன்தான். நான் பாட்டுக்கு வீட்டுக்கு பின்னாடி துணி துவைச்சுக்கிட்டு இருந்தேனா
அவனு சோப்பு போடுறேன். போகுது உதவிதான் நான் விடு.
லேத அவன் பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டா என்ன சைட் விட்டானா?
என்ன விட்டா?
சைட் விட்டா. அள்ளையில அள்ளையில பாக்குற அந்த கொள்ளையில ஒரு நாயே
தானே வாடி.
ஏமா
அல்லங்கிறது எதிரு
தத்தா
இதான் அல்லையா? ஏடி இதுக்கு முன்னால ஒரு தடவை கூட என்ன காரணம் இல்லை. நீ சரி பார்த்தா பாட்டு போறா ஊரு.
தன்னதா
ஆறாத சரியான ஆம்பளையா இருந்தா தில்லு இருந்தா ஏன் அல்லையா பாடுறா? தானே என்னடி அசிங்கமா ஒரு சத்தம்?
பண்ணாடுதான் கிழிஞ்சிருக்குது. அதான் அசிங்கமா தரல விட்டு நானும் அவனை கிரட்டாகிறி. அவன் பொண்டாட்டி சொன்னான்னு விட்டு போட்டு வந்தான்.
என்ன சொன்னா?
என்ன தகிரியம் இருந்தா என்ன பார்த்து அவன் புருஷன் சைட் விட்டுருப்பான். விட்டவன இன்னைக்கு ஒரு கை பாத்துறான்.
அக்கா தயவு செஞ்சு நான் சொல்றேன் கேளுங்க.
முடாத முடியாத முடியாத.
அக்கா தயவு செஞ்சு நான் சொல்றேன் கேளுங்க.
நிறுத்துக்கிறி. என்னடி இன்னைக்கு யாரை பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் தண்ணி அடிச்ச நேரம் சரியில்லையா? இல்ல நான் வாழ நினைக்கிறீங்களா சாக நினைக்க?
சொன்ன சொன்ன அப்பா சரகடக்கம்
ஏய் தானே இன்னைக்கு தாண்டி நான் அல்லைய பார்த்தேன்.
ஆஹா
இப்ப நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடாது
இப்ப நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடாதா
இப்ப நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடாதங்கிறான்.
முடியாது போடு. பெரிய
மதுரை மதுரைதான்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் தாண்டி.
தன்னத்தை மதுரை தூக்கிட்டு அடக்கறகம் பிடிச்சவனா இதுக்கு இந்த.
வாசிபா வா. நான் பார், என் பேரனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ரொம்ப நல்லவர்.
ரொம்ப கரெக்டா சொன்ன. குணத்துல புடம் போட்ட தங்கம். அவனுக்கு என்ன காலாகாலத்துல ஒரு கல்யாணம் ஆகலைங்கிறது தான் வருத்தம். அவனுக்கு அழகுல என்னம்மா குறைச்சல்? என்ன சின்ன வயசுல மாடு முட்டி அந்த மூக்கு தான் கொஞ்சம் கோணலா போச்சு.
அதுக்கேட்ட தாத்தா, இப்பதான் பிளாஸ்டிக் சர்ஜரி இருக்கே.
நிஜமா
ஆம்பளைக்கு அழகு இருக்கு, அறிவு தாம்மா முக்கியம். அது இவங்கிட்ட எக்கச்சக்கமா இருக்கு. எக்கப்படுறான் பாரு. அப்புறம் அவன் தலைதான் சிறுசு, உள்ளுக்கு இருக்கிற விஷயம் ஏக பெருசு. பாரு பாரு,
தாத்தா தலையில மட்டும் கை வைக்காத, நான் ஹேர் கட் போகணும்.
தாத்தா தானே?
பார்த்தா தானே.
டேய் விட்றா விட்றா டேய் தாத்தா.
பாத்துக்க.
ஹலோ தம்பி.
தம்பியா?
என்ன
அவ இல்ல?
அவன் யாரு?
அதான் உன் எஜமானிமா.
ஓஹோ, நீங்க யாரு?
யோ, வந்து உங்களை வெளியிலே நிக்க வச்சு பேசுறியே, கதவு திறயா?
அது சரி, வாங்க.
சும்மா சொல்லக்கூடாது, வீட்டை சுத்தமா தான் வச்சிருக்க. நம்ம வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் தம்பி?
அவரு அவர் சம்சாரம் ரெண்டு பேர் தாங்க.
ஓஹோ, அடக்கமான பையனா இருக்க. ஆமா, அவர் எங்க வேலைக்கு போயிருக்காரா?
அவரு வீட்டுல தான் எங்கேயாவது இருப்பாரு.
வீட்லயா? காணோம்.
இப்போ அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க. ம்.
அண்ணா,
ஓ, உட்காரலாம் உட்காரலாம். என்ன விஷயம்?
என்ன மன்னிச்சிருங்க அண்ணா. நான் அப்பவே நினைச்சேன் ஆள் நல்ல கலரா இருக்கீங்களேன்னு.
ம்.
ப்ளீஸ் நான் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஏங்கா, நான் உங்களை அப்படி கூப்பிடலாங்களா?
ஓ, தாராளமா கூப்பிடுங்களே.
இல்ல வந்ததுல இருந்து நீங்களே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கலாமுங்களா?
ம்.
யார் நீ?
பேரு சித்ரா, அப்பா பேர் அரவிந்தன், கமிஷனர் ஆஃப் போலீஸ். என் ஆளு பேரு அசோக்.
அசோகா?
அது நம்ம ஆளு. உங்க ஆளு வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல என் ஆளை அட்மிட் பண்ணிருக்காங்க. என் ஆளை பார்த்து நாலு வார்த்தை ஜாலியா பேசலான்னு போனா உங்க ஆளு கரடி மாதிரி துரத்துது.
அதுக்கு நான் என்ன பண்றது?
உங்க ஆளை கூட்டிக்கிட்டு ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டுட்டு ஜாலியா வெளியில போங்களேன்.
நல்ல பிரமாதமான ஐடியா. ஆனா எங்க லீவ் போடணுமே.
ப்ளீஸ் நீங்க தான் அங்கிள் ஹெல்ப் பண்ணணும்.
ஏய், என்ன நீ வந்ததுல இருந்து பாக்குறேன், தம்பி என்ன அண்ணன் என்ன இப்ப அங்கிளுங்கிற? நல்ல வேளை இங்கிலீஷ்ல சொன்னேன், தமிழ்ல சொன்னா தொழிலே வேற. இப்ப மட்டும் நான் அதான் செய்ய சொல்றேன். சரி, எங்கால் வரட்டும், உன் பிரச்சனையை சொல்லி எதனா ஹெல்ப் பண்ண முடியுதான்னு பாக்குறேன்.
ம். இந்தாங்க, உங்களுக்கு பிடிக்குமே வாங்கிட்டு வந்தேன்.
என்னது?
பாருங்களேன்.
ஆ, நண்டு. Well do one thing.
ம்.
அவ வர்றதுக்கு முன்னால காரமா நல்லா சமைச்சு அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் டின்னர் கொடுக்கலாம்.
ம்.
என்னது? என்ன? ஐயோ, நண்டு விட்டுட்டியே. புடி, கதவு திறந்து. ஐயோ, என்னங்க கத்தாதீங்க. எங்க எங்க
கொடுத்து வச்சவன் கடிக்கிறான். இவ்வளவு பல்லு இருந்து என்ன பிரயோஜனம்? வாரம் வாரம் வளர்றதை தவிர ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்படியே வளர்ந்துச்சு வனலாக்காவில போய் சேர்ந்து மரம் தூக்க வேண்டியதுதான். ஐயோ, யாரு நீங்க?
ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தோமா, இந்த வீட்டுல ஏதோ சத்தம் கேட்டது, என்னன்னு கேட்டு போலான்னு வந்தோம்.
திருடன் திருடன் கத்தும் போது வராதீங்க, நண்டு பெண்டுன்னு சொல்லும் போது மட்டும் வந்துருங்க. போக வெளியா.
நீங்க மட்டும் கேட்கலாமா?
ஓ, நான் யாரு? House owner. நான் கேட்பேன், நீ யாரு கேட்கறதுக்கு? போ வெளியே.
ஏதோ கடிக்குது கடிக்குது. நீங்க
உன்னை கடிச்சிருவேன், போ வெளியே.
என்ன என்ன நடக்குது?
போவா வெளியே. ஓ நீங்களா? ஒண்ணுமில்ல, ஃபாரின் டைப்ல ஒரு கேர்ள் மேல டாப்ல போயிருக்கு, அதுதான்.
என்னங்க என்னங்க கதவு திறங்க. இங்க என்ன நடக்குது?
அதே வண்டு பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம். நண்டு நண்டு பிடிச்சிட்டு இருந்தோம்.
ஏய், நீ என்ன இங்க பண்ற?
நீ என்ன இங்க பண்ற? பவித்ரா, அவ்வளவு ஒண்ணும் சொல்லாத, உனக்கு பிடிக்கும் நண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா.
என்ன லஞ்சமா?
ஆஹா, நான் எதுக்கு உங்களுக்கு லஞ்சம் எல்லாம் கொடுக்கணும்?
பவித்ரா ப்ளீஸ், சின்ன வயசு தானே, அசோக் கூட பேசணுமா என்ன இப்போ?
என்னங்க, என் வேலை விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இவர் கேட்காம உங்களை வேற யார் கேட்க போறாங்க?
ஏ நண்டு, கண்ணை நோண்டிடுவேன். முதல்ல இது போ.
அப்ப நாளைக்கு அசோக்க பார்க்கலாமா?
நாளைக்கு அங்க வந்து பேசலாம், முதல்ல போ.
ரொம்ப thanks. இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல செலெக்ஷன். உங்க வீட்டுக்காரரை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்குங்க. நல்லவர் தான், ஆனா கொஞ்சம் சொல்ல விடுறாரு. வரட்டுமா அங்கிள்? வரேன்.
ஏ பவித்ரா, அப்படி பார்க்காத, நான் போய் இந்த வயசுல சொல்லு.
கடனை கேட்டவனே லக்கா சரக்கா கொடுத்தாயா? ஏய்
தம்பி, நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடியாது. இவங்களா?
தம்பி, நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடியாது. இனி என்னால முடியாதா?
தம்பி, நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடியாது. ஏண்டா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில சந்தோஷமா குடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காதாடா? கடன் வாங்கிட்டு வந்திருக்கா குடிக்கிறதுக்கு, போகும்போது வேற கடனை திருப்பி தரணும். பெருசு, நீ சொல்ல வேண்டியது சொல்லி கேட்க வேண்டியதை கேட்க கேட்டு போயிடா.
அண்ணன் தம்பிக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், அதை கேட்க நீ யார்? Who are you?
மனுஷனாடா நீ? 1000 பிரச்சனை அது ஒரே பிரச்சனையா 1000 தடவை பேசுறீங்களா?
அதுதான் 1000 பிரச்சனை.
என்ன கந்த சிசி கவசமா திரும்ப திரும்ப பேசுறதுக்கு? பெருசு பெருசு பெருசு, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு பெருசு. சிறு சிறு நீ கேட்க வேண்டியதை கேட்டா. முடியலப்பா.
தம்பி, நான் சொல்றேன் தயவு செஞ்சு கேளு.
முடியாது. கொண்டு.
அவ்வளவுதானே? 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 தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
அப்புறம் என்ன?
ஒண்ணு இல்லடா, ரைட்டா? ஒட்டுக்கப்படிங்க, ஒட்டுக்கப்ப. அடுத்த விஷயம் உனக்கு தேவையா? சாகுடா, மடிஞ்சிடுறா.
மூடிட்டு குடிச்சிட்டு வருவியா? அதை விட்டு போட்டு அப்படி கண்ணா பெண்ணா நடிபட்டுட்டு வந்திருக்கிறியா? உனக்கே நல்லா இருக்குதாக்க.
அட நீ வேற ஏண்டி மட்ட மட்டன்னு மோட்டார திறந்து விட்ட மாதிரி இங்க வந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க. தேனே, ஆண்டவன் எனக்கு ஒட்டு கேட்கிற நோயை கொடுத்துட்டான். அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஒரு விஷயத்த சொல்றேங்கிறா, ஒருத்தன் கேட்க மாட்டேன்னு ஒரு வருஷமா ஒத்த காலில் நிக்கிறாட்டி. இது தாங்க முடியாம செவுத்துல போய் மாங்கு மாங்கு மாங்குன்னு முட்டி மண்டையை உடச்சிட்டு வந்து படுத்துக்க. நீ வேற வந்து கொல்ற. தேனே, அடுத்த தடவை அவங்க என் முன்னாடி இதே மாதிரி பேசுனாங்கன்னு வச்சுக்க, நீ தாலி எடுத்துருவ.
ஐயா
ஏன்டா அழுகுற? தாலி போயிரும்டா.
5 அவனு சங்கிலி என்ற காலத்துல போட முடியாதுன்னு தான்.
இதுக்கு அவங்க எவ்வளவு தேவல போல் இருக்க. நான் நினைக்கிறேன், நான் உசுரோட இருக்கிற பிரயோஜனமே இல்ல போல் இருக்கு.
அம்மன் எடுக்கிறா தண்டர புருஷனாக்க இந்த ஆள் அப்ப கூட்டிட்டு போகலாம்.
நாளைக்கே கூட்டு போலாம்.
ஏய் சும்மா இரு பாப்பா. அந்த பக்கத்து பெட்ல பணத்தை போத்தி வச்ச மாதிரி ஒருத்தரை போத்தி வச்சிருக்கீங்களே, அவனுக்கு எங்க சீக்கு?
யோ, இதெல்லாம் உனக்கு தேவையா?
ரொம்ப தப்பிக்கிட்டு போறான். அந்த ஆளு நிறைய குடிச்சு போட்டு ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தானாமா, அதான் இங்க கொண்டு போட்டுருக்காங்க.
ஏண்டி தானே குடிச்சா ரத்த வாந்தியா வர?
ஆமா.
அப்ப மச்சானும் குடிக்கிறேடி.
ஐயா, அதெல்லாம் ரத்தம் இருக்கிறவங்களுக்கு தான் வர, உனக்கு தான் சொரணையா இல்லையா?
புரிஞ்சபடி நீங்க
சர அந்தெல்லாம் இந்தெல்லாம் நகராம அப்படா படுத்துற. நான் காலையில வர்றேன், வரும்போது களி கிண்டி கொண்டு வரணும்னா.
நாளைக்குமா?
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு.
முடியாது.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு. முடியாது.
அட பாவீங்களா, இங்கேயும் வந்துட்டீங்களா? டாக்டர் டாக்டர், எனக்கு குளுக்கோஸ் வேணாம், ஒண்ணு வேணாம். தொடைய மடக்கி வச்சு சதைய பிதுக்கி வச்சு விஷம் ஊசிருந்தா குத்துக்கடா, நான் செத்துறேன்.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு. முடியாது.
இனி என்னால இங்க இருக்க முடியாது.
தம்பி நான் சொல்றேன், தயவு செஞ்சு கேளு. முடியாது.
இனிமேல் இந்த ஆஸ்பத்திரியில என்னால இருக்க முடியாதுடா. நீங்களே இருந்து வாழுகடா, நாங்கடா ஆறு குளத்துல வந்து செத்துறேன்.
யார் நீ?
நானா சார், சுபு, SAPPU Subu. இந்த ரெஸ்டாரண்ட் 500 ரூபாய் மந்திரம்.
ஆமா
சார், நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க சார். அதான் உங்களை பார்த்து ஒரு விஷயத்தை கலந்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்லு?
இல்ல சார், இந்த 500 ரூபா தாளை வெள்ளத்தாளாக்கி இந்த வெள்ளத்தாளை 500 ரூபா தாளாக்குற ஒரு ஆள் உங்ககிட்ட இருந்தாரு, அவர் இன்னும் இருக்காரா?
இருக்கான். என்ன விஷயம்?
இல்ல சார், இந்த ஆஸ்பத்திரி எல்லாத்துக்கும் மருந்து கொடுக்குற புதுசா ஒரு பொண்ணு
ஷீபா.
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு, அது மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வசியம் பண்ண ஒரு மருந்து வேணும் சார்.
ஏய், என்ன இது? ச்சே, இவ்வளவுதானா? இதை நானே பண்ணிடுவேனே.
சார் வசியம் நீ பண்ணக்கூடாது சார், நான் பண்ணணும்.
இல்ல சுபு, ஒரு லெட்டர் எழுது. நான் பார்த்ததுலயே அறிவாளி நீங்க.
நோ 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 நோ, அன்புள்ள ஷீபாவுக்கு.
ஓகே, அன்புள்ள ஷீபாவுக்கு.
ஆ ஆ ம் ம்
நான் பார்த்ததுலயே அறிவாளி நீங்க. உலக விஷயங்களை உங்களோட சேர்ந்து படிச்சு பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன்.
ஆ ஆ ஆ
எப்ப சேர்ந்து ஒன்னா படிக்கலாம்?
ஆ ஆ
இப்படிக்கு அன்புள்ள அசோக். அப்படி ஒரு லெட்டர் எழுதுங்களேன்.
ஆ அன்புள்ள சுப்பு.
சாரி, அன்புள்ள சுப்பு, மாத்திட்டேன்.
ஆ ஷிபா, இத படிச்சுட்டு எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லு.
நல்ல பதில். உள்ள வாங்க.
காதல் என்பது எதுவரை கல்யாணம். ஐயோ அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா, சிவா. நானா சுப்பு, என்னைய இந்த அடி அடிச்ச?
படிச்சு பாரு.
அன்புள்ள சிவாவிற்கு எப்ப சேர்ந்து படுக்கலாம்? சாரிம்மா, ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. டீ வந்து டூ ஆயிடுச்சு, அது படிக்கலாம். அது
Oh, I'm sorry, Subbu.
சாரியா? ஏ சுப்பு, உன்னை ஏன்டா இந்த சாத்து சாத்துனா? சிவா,
என்ன சுப்பு, என்ன பார்க்கவா இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த?
உனக்காக நான் என் உயிரையே கொடுப்பேன் சிவா. ஆனா நீ என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு துபாய் போலாமா?
நான் உனக்கு துபாயில வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். போனோன்னு விசா எடுத்து அனுப்புறேன், பறந்து வந்துடு.
நல்ல ஐடியா. நாம இங்க இருந்தோம் அந்த கிழவன் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டான். சோ நம்ம கல்யாணம் துபாயில, ஹனிமூன் அபுதாபில.
கல்யாணமா?
கல்யாணம் பண்ணாம ஒன்னா வாழக்கூடாது சிவா.
ஐயோ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
உனக்கு வாழ்க்கை பண்ண பிடிக்கும்னு சொன்னேன்ல.
சொன்னேன், எங்க வீட்டுக்காரர் துபாயில இருக்காரு, அவருக்கு வழக்கம் பண்ணேன்னு சொன்னேன்.
துபாயில உன் வீட்டுக்காரரா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகி உன் வயசுல ஒரு பையனே இருக்கான். இதெல்லாம் டை.
டையா? காயமே இது பொய்யடா, அவ தலையில டையடா.